சனி ராகு சேர்க்கை ஒரு அறிமுகம். ஜோதிடத்தில் கிரகங்களின் சேர்க்கை மிக முக்கியமானது. சனி மற்றும் ராகு ரெண்டும் பாவ கிரகங்க. இவை இணைந்தா அது சனி ராகு சேர்க்கை எனப்படும். இந்த சேர்க்கை பொதுவாக சாதகமற்றதா கருதப்படுது. இது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சனி நீதி கிரகம், அது கர்மாவை குறிக்கிறது. ராகு மாயா மற்றும் மோகத்தை குறிக்கிறது. இந்த இரண்டு கிரகங்களும் சேரும்போது அது குழப்பம், ஏமாற்றம் மற்றும் துன்பத்தை ஏற்படுத்தும். சனியின் பலமிழப்பு, ராகுவின் தாக்கம். சனி பலவீனமாக இருக்கும்போது அது தனது நன்மைகளை வழங்க முடியாது. ராகுவின் சேர்க்கை சனியை பலவீனப்படுத்துகிறது. இது சனி கிரகண தோஷத்தை ஏற்படுத்தும். ராகுவின் மாய சனியின் நேர்மையை மறைக்குது. இதனால் நபர் தவறான முடிவுகளை எடுக்க நேரிடும். நடப்பு திசை பலன்கள், நன்மை தீமைகள். சனி ராகு சேர்க்கையின் பலன்கள் திசைக்கு திசை மாறுபடும். சிலருக்கு இந்த சேர்க்கை தொழில் வெற்றியை அளிக்கலாம். ஆனா அதுவே உறவில் சிக்கல்களை உருவாக்கும். மன அழுத்தம் மற்றும் பதட்டம் அதிகரிக்கும். குரு வீட்டில சனி ராகு அழுத்தங்களும் சவால்களும். குருவின் வீட்டில் சனி ராகு சேர்க்கை இருந்தா அது கல்வி மற்றும் நிதி விஷயங்களில் சவால்களை உருவாக்கும். உடல்ல பிரச்சனைகளும் ஏற்படலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். பொறுமை மற்றும் விவேகம் மிகவும் முக்கியம்.